பிஜேபி இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் அணி சார்பாக இங்கே டர்ட் பைக் ரேசிங் கோயம்புத்தூர்ல கண்டக்ட் ஆயிட்டு இருக்கு. நேஷன் வைடா எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸும் வந்திருக்காங்க. அண்டர் டென் கிட்ஸ்லேருந்து விமென்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அஹ், இந்த டிபார்ட்மெண்ட்டில் நிறைய ப்ரோ அந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே நடக்க போகுது. நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கு.
மேடம், இந்த ஈவெண்ட் அந்த பிறந்த நாள் வாஜ்பாய் பிறந்த நாள்.
ஓ, அவர் இந்த டர்ட் பைக் ரேசிங் இங்கே நடக்கிறது வந்து அவர் மறைந்த முன்னாள் பிரதமர் அவர்கள் வாஜ்பாய் அவர்களுடைய நினைவாக இன்னைக்கு இங்கே கண்ட கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்து நாடு முழுவதும் நல்லாட்சி தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம். கோவை மாநகர மாவட்ட விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு சார்பாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை ரமேஷ் அண்ணன் அறிவுறுத்தல்படி இந்த ரேஸ் ரேஸ் வந்து நேஷனல் பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வந்து நேஷனல் ரைடர்ஸ் எல்லாத்தையுமே பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணுங்கிறதுக்கு வேண்டி நாங்கள் வந்து கர்நாடகா, கேரளா, நார்த் இந்தியன் டீம்ஸ் எல்லாம் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணி ஒரு நேஷனல் லெவல் ரேஸ் இருக்குது. இதில் அண்டர் டென்லேருந்து விமன்ஸ் கேட்டகரியிலேருந்து ஃபாரின் ஓப்பன்லேருந்து பிகினர்ஸு, நோவைஸுங்கிற மாதிரி ஒரு பதினோரு கேட்டகரியாக பிரித்து இந்த ஈவெண்ட்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இது காலையில் நைன்லேருந்து ஈவினிங் ஃபைவ் வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து இது எதுக்காகனா மோட்டார் ஸ்போர்ட் வளர்ந்து வரும் மோட்டார் ஸ்போர்ட்டை கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நிறையா ரைடர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி வெளி மாநிலத்தோடைய ரைடர்ஸ்லாம் வரப்போ அவங்களுக்கு வந்து அவங்க கூட ஓட்டுறப்போ என்னென்னா இனி கொஞ்சம் ப்ராக்டிஸ் கிடைக்கும். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மோட்டோ ரைடர்ஸ் வந்து இனி மேலே போகிறக்கான அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வேண்டி கோயம்புத்தூர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்கோங்க.
சார், எவ்வளோ பிளேயர்ஸ் கலந்துக்கிறாங்க, என்ன மாதிரி, எவ்வளோ நேரம், எவ்வளோ லேப்?
மொத்தமாக நூறு மொத்தமாக நூறு ரைடர்ஸ் இதில் கலந்துக்கிறாங்க. நூறு ரைடர்ஸும் கேட்டகரி வைஸாக பிரிச்சிருக்கோம். பதினோரு கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு கேட்டகரி ரெண்டு ரெண்டு மோட்டோ, அப்போ இருபத்தி ரெண்டு கேட்டகரிஸ் நடக்கும். அதில் ஒவ்வொரு கேட்டகரி பொறுத்தளவு ஃபாரின் ஓப்பர்னா டென் லேப்ஸ் கொடுத்துருக்கோம்.
Last five minutes for kids under ten.
அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிஸ்க்கு பொறுத்தளவுக்கு நாங்கள் லேப்ஸ் வந்து கம்மி பண்ணி அந்த லேப்ஸ்க்காக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.